உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல். நான் உங்கள் ஆனந்த். இந்த GIVEAWAY ஆன்லைன் தமிழ் சேனல் நடத்துகிற முதல் GIVEAWAY.
கிறிஸ்மஸ், நியூ இயர் மற்றும் தைப்பொங்கல் இந்த மூன்று விழாக்களையும் கொண்டாடும் விதமாக மொத்தம் 36 பரிசுகளை வழங்குகிறோம்.
முதல் பரிசை வெல்பவருக்கு மொத்தம் 14 பரிசுகள், இரண்டாம் பரிசை வெல்பவருக்கு மொத்தம் 8 பரிசுகள், மூன்றாம் பரிசை வெல்பவருக்கு மொத்தம் 7 பரிசுகள்.
மேலும் ஆறுதல் பரிசாக 7 நபர்களுக்கு 7 பரிசுகள், மொத்தம் 36 பரிசுகள். இந்த 36 பரிசுகளை உங்களுக்காக வழங்குபவர்கள் ஆன்லைன் தமிழ் சேனல், திரைப்பட்டறை நிறுவனம், Today Viral Video, The Offer Shopping மற்றும் வெப் டிசைன்ஸ்.
இந்த கிஃப்டை நாங்கள் தரலாம்னு முடிவு பண்ணுறப்ப நாங்கள் நினைத்த மூன்று விஷயங்கள். இந்த கிஃப்ட் ஒரு நல்ல கிஃப்டாக இருக்கணும், இந்த கிஃப்ட் உங்கள் லைஃப் ஃபுல்லாக யூஸாக இருக்கணும், இந்த கிஃப்ட் உங்கள் லைஃபுக்கும் வருமானம் தரக்கூடியதாக இருக்கணும்.
இந்த மூன்று விஷயங்களையும் மனதில் வைத்துக் கொண்டு இந்த 36 பரிசுகளையும் வழங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இப்போ அந்த பரிசுகளை நம்ம பார்க்கலாம். முதல் பரிசை வெல்பவருக்கான 14 பரிசுகள்.
முதல் பரிசு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட். இந்த வெப்சைட்டில் Flipkart, Amazon, ShopClues, Snapdeal, Jabong இது போன்ற 100க்கும் மேற்பட்ட ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டுடன் இணைத்து இந்த வெப்சைட் உருவாக்கப்படும். இந்த வெப்சைட்டை நீங்கள் ஒரு பைசா கூட முதலீடு இல்லாமல் வருமானமும் பார்க்க முடியும். உலகத்தில் ஆன்லைனில் அதிக வருமானம் தரக்கூடிய பிஸ்னஸில் இதுவும் ஒன்று. இந்த ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டில் நீங்கள் ரன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு டெக்னிக்கல் நாலேஜும் தேவையில்லை. அதற்கான ட்ரைனிங்கும் தரப்படும். இரண்டாம் பரிசு ஒரு பிளாக். இந்த பிளாக் GoogleAdsense மணி ஏர்னிங்காக உருவாக்கப்படும். இந்த பிளாக்ல கூகுள் தரும் வருமானம் அனைத்தும் உங்களுக்கு தான். இந்த பிளாக்ல போஸ்ட் பண்ணுற கண்டென்ட் மட்டும் உங்களுடைய சொந்த கண்டென்ட்டாக இருக்கணும். இந்த பிளாக் டிசைன் பண்ண பிறகு உங்கள் இமெயில் மற்றும் உங்கள் முகவரி மூலமாக கூகுள் அப்ரூவலுக்கு அனுப்பப்படும். இந்த பிளாக் ஏர்னிங் பற்றிய அனைத்து ட்ரைனிங்கும் உங்களுக்கு வழங்கப்படும்.
இந்த ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட் மற்றும் பிளாக் இந்த பரிசுகளை உங்களுக்கு வழங்குபவர் ஆன்லைன் தமிழ் சேனல்.
மூன்றாம் பரிசு
இந்த ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் மொபைலை உங்களுக்காக வழங்குபவர் திரைப்பட்டறை நிறுவனம். இந்த திரைப்பட்டறை நிறுவனம் யார், அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ.
2010ஆம் ஆண்டில் போடப்பட்ட ஒரு விதை பல தடைகளை தாண்டி 2013ஆம் ஆண்டில் இந்த திரைப்பட்டறை சென்னை வடபழனியில் அனைவருக்கும் நிழல் தரும் மரமாக வளர்ந்து நிற்கிறது. இந்த திரைப்பட்டறை நிறுவனத்தின் தலைவர் மிஸ்டர் எல் ராம். இவர் கூத்துப்பட்டறை என்னும் நிறுவனத்தில் தனது கலை பயணத்தை ஆரம்பித்தார். அன்று முதல் இன்று வரை பல மேடை நாடகங்கள் மற்றும் திரைப்படத்திலும் தனது காலை பதித்தார். தனது கலை பயணத்தின் ஒரு பகுதியாக திரைப்பட்டறை என்னும் நிறுவனத்தை நிறுவி நடிப்பு பயிற்சி மற்றும் நடன பயிற்சியை அளித்து வருகிறார். நடிப்பு மற்றும் நடனம் மீது ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு இந்த திரைப்பட்டறை நிறுவனத்தின் மூலமாக வாய்ப்புகள் ஏராளம் ஏராளம். அதனைத் தொடர்ந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஜூனியர் சூப்பர் ஸ்டார் என்னும் நிகழ்ச்சியில் அங்கு பங்கு பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் நடிப்பு பயிற்சியை அளித்து அவர்களது திறமையை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்திய நிறுவனம் இந்த திரைப்பட்டறை.
இவர் மட்டுமல்லாது இவர்களது அலுவலக குழுவும் இதற்கு மிகப்பெரிய காரணம். இரவு பகல் என்று பாராமல் அந்த குழந்தைகளுக்கு நடிப்பின் மீது ஆர்வத்தை வரவழைத்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் நடிப்பு பயிற்சியை அளித்து இன்று பல திறமையான நடிகர்களை உருவாக்கிய நிறுவனம் இந்த திரைப்பட்டறை. நான்காம் பரிசு டொமைன், ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டுக்கான இணையதள முகவரி. எக்ஸாம்பிளுக்கு www.flipkart.com. ஐந்தாம் பரிசு டொமைன், GoogleAdsense பிளாக்கான இணையதள முகவரி. 6 மற்றும் 7வது பரிசு ஹோஸ்டிங். இந்த இரண்டு இணையதளத்தையும் சர்வரில் அப்லோட் பண்ணுறதுக்கு ஹோஸ்டிங் தேவை, அந்த ஹோஸ்டிங். 8 மற்றும் 9வது பரிசு லோகோ. இந்த இரண்டு இணையதளத்திற்கான ஒரு லோகோ டிசைன். 10 மற்றும் 11ஆம் பரிசு ஃபேஸ்புக் பேஜ் பேனர் டிசைன். 12 மற்றும் 13ஆம் பரிசு ட்விட்டர் பேஜ் பேனர் டிசைன்.
இந்த 4 முதல் 13 வரை உள்ள பரிசுகளை உங்களுக்காக வழங்குபவர் today viral video, the offer shopping மற்றும் Webdesign.
இறுதியாக 14வது பரிசு திரைப்பட்டறை நிறுவனம் வழங்கும் நடன பயிற்சி அல்லது நடிப்பு பயிற்சி.
அடுத்ததாக இரண்டாவது பரிசை வெல்பவருக்கான 8 பரிசுகள்.
இரண்டாம் பரிசை வெல்பவருக்கான முதல் பரிசு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட் அல்லது GoogleAdsense மணி அணிக்கான ஒரு பிளாக். இதில் பரிசை வெல்லும் நபர் எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். இரண்டாம் பரிசு ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டி ஹெட்செட். மூன்றாம் பரிசு ஒரு டொமைன். நான்காம் பரிசு ஹோஸ்டிங். ஐந்தாம் பரிசு லோகோ டிசைன். ஆறாம் பரிசு ஃபேஸ்புக் பேஜ் பேனர் டிசைன். ஏழாம் பரிசு ட்விட்டர் பேஜ் பேனர் டிசைன். இறுதியாக எட்டாவது பரிசு திரைப்பட்டறை நிறுவனம் வழங்கும் நடிப்பு பயிற்சி அல்லது நடன பயிற்சி.
அடுத்ததாக மூன்றாவது பரிசை வெல்பவருக்கான 7 பரிசுகள்.
மூன்றாம் பரிசை வெல்பவருக்கான முதல் பரிசு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட் அல்லது GoogleAdsense மணி அணிக்கான ஒரு பிளாக். இதிலும் பரிசை வெல்பவர் எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். இரண்டாம் பரிசு டொமைன், மூன்றாம் பரிசு ஹோஸ்டிங், நான்காம் பரிசு லோகோ டிசைன், ஐந்தாம் பரிசு ஃபேஸ்புக் பேஜ் பேனர் டிசைன், ஆறாம் பரிசு ட்விட்டர் பேஜ் பேனர் டிசைன். இறுதியாக திரைப்பட்டறை நிறுவனம் வழங்கும் நடிப்பு பயிற்சி அல்லது நடன பயிற்சி. மற்றும் ஆறுதல் பரிசாக 7 நபர்களுக்கு 7 பரிசுகள். இந்த 7 பரிசுகளை உங்களுக்காக வழங்குபவர் திரைப்பட்டறை நிறுவனம். இந்த திரைப்பட்டறை நிறுவனத்தில் நடிப்பு பயிற்சி அல்லது நடன பயிற்சி, இந்த 2 பயிற்சிகளில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம்.
நீங்கள் வெற்றி பெற்றதும் கூட உங்களுடைய குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. ஆறுதல் பரிசுகளை வழங்கணும்னு திரைப்பட்டறை நிறுவனத்தில் கேட்டவுடன் எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் உடனே ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொன்ன திரைப்பட்டறை நிறுவனத்தில் நிறுவனர் எல் ராம் அவர்களுக்கு இந்த இடத்துல நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பரிசு பொருட்கள் பற்றிய அனைத்து தகவலும் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை நீங்க பார்த்துக்கோங்க.
இந்த GIVEAWAY உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். அதுக்காக இந்த வீடியோவில் ரைட் சைடில் 2 கார்டு தந்திருக்கேன். அந்த கார்டை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கார்டில் இந்த GIVEAWAY உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கொஸ்டின் கேட்டிருக்கேன். அதற்கு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆம், உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் இல்லை. இரண்டாவது கார்டில் இரண்டாவது GIVEAWAY வைக்கலாமா, வைக்கலாம் அல்லது வேண்டாம். இந்த 2 கார்டுக்கும் ஓட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ இந்த GIVEAWAY நீங்க எப்படி கலந்துக்கிறன்றதை நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இங்க பரிசு பொருட்கள் பற்றிய அனைத்து விவரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இங்க கிவ்வே வேணும் லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அது இரண்டாவது பக்கத்துக்கு போகும்.
இந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு உங்களுடைய இமெயில், ஃபேஸ்புக், ட்விட்டர் மற்றும் Youtube மூலமாக லாகின் பண்ணிக்கலாம். உங்களுடைய இமெயில் மூலமாக லாகின் பண்ணுறதுக்கு இந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய நேம் மற்றும் இமெயில் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபேஸ்புக் மூலமாக லாகின் பண்ணுறதுக்கு இந்த ஃபேஸ்புக் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. கண்டினியூ கொடுங்க. இப்போ நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க. அடுத்ததாக சப்ஸ்கிரைப் டு OnlineTamil இதை கிளிக் பண்ணுங்க. இந்த ப்ளூ பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அது நம்ம ஆன்லைன் தமிழ் Youtube சேனலுக்கு போகும். இங்கே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு 100 மதிப்பெண்கள் கிடைத்திருக்கும். அடுத்ததாக ஆன்லைன் தமிழ் ஃபேஸ்புக்கை கிளிக் பண்ணுங்க. இந்த ப்ளூ பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அது நம்ம ஆன்லைன் தமிழ் ஃபேஸ்புக்கு போகும். ஃபேஸ்புக்கையும் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு 200 மதிப்பெண்கள் கிடைத்திருக்கும். அடுத்ததாக இருக்கிற 3 என்ட்ரியையும் கம்ப்ளீட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு 500 மதிப்பெண்கள் கிடைத்திருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா என்ட்ரியை கிளிக் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா போனஸ் என்ட்ரிக்கு உங்களுக்கு 500 மதிப்பெண்கள். இந்த GIVEAWAY பற்றி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ற ஆப்ஷன் இருக்கும். இமெயில், ஃபேஸ்புக், ட்விட்டர், G+ மூலமாக இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணவும் முடியும். அப்படி நீங்க ஷேர் பண்ண லிங்க் மூலமாக உங்களுடைய நண்பர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டால் உங்களுடைய போனஸ் என்ட்ரியாக 500 மதிப்பெண்கள் கிடைக்கும். இதேபோல் அதிகமான நண்பர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய மதிப்பெண்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த லிங்கையும் காப்பி பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் நண்பர்களுக்கும் அனுப்ப முடியும்.
இந்த போட்டியின் முடிவுகள் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திரைப்பட்டறை நிறுவனத்திலிருந்து நேரடியாக ஒளிபரப்பப்படும். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற நபர்களின் பட்டியலை நம்ம தமிழ் திரையுலகை சேர்ந்த ஒரு பிரபலம் ஒருவர் நேரடியாக உங்களுக்கு தெரிவிப்பார். அந்த பிரபலம் யார்? கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும். இந்த போட்டியில் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.